வாசலெங்கும் வண்ண கோலமிட்டு வரவேற்போம் வரலக்ஷ்மியை. மாவிலை தோரணத்துடன் வண்ண விளக்குகள் அலங்கரித்து வாசலெங்கும் வண்ண கோலமிட்டு வரவேற்போம் வரலக்ஷ்மியை. மாவிலை தோரணத்துடன் வண்ண விளக்குகள் அலங்கரித்து மகிழ்வுடன் வரலக்ஷ்மியும் எம் இல்லம் தனில் வந்தனளே. தாழம்பூ நறுமணத்தில் முகமெங்கும் புன்னகைத்தனளே. மகிழ்வுடன் வரலக்ஷ்மியும் எம் இல்லம் தனில் வந்தனளே. தாழம்பூ நறுமணத்தில் முகமெங்கும் புன்னகைத்தனளே. வாசலெங்கும் வண்ண கோலமிட்டு வரவேற்போம் வரலக்ஷ்மியை. மாவிலை தோரணத்துடன் வண்ண விளக்குகள் அலங்கரித்து ஏற்றினோம் நெய் விளக்கு வரலக்ஷ்மி அவள் மனம் குளிர பூஜைகளும் தொடர்ந்தனவே பாடல்களும் ஒலித்தனவே. ஏற்றினோம் நெய் விளக்கு வரலக்ஷ்மி அவள் மனம் குளிர பூஜைகளும் தொடர்ந்தனவே பாடல்களும் ஒலித்தனவே. வரலக்ஷ்மி அவள் விரும்பும்படி நைவேத்தியங்கள் படைத்து நின்றோம். வரலக்ஷ்மியும் மனமுவந்து அனைத்தையும் ஏற்றுக்கொண்டாள். வரலக்ஷ்மி அவள் விரும்பும்படி நைவேத்தியங்கள் படைத்து நின்றோம். வரலக்ஷ்மியும் மனமுவந்து அனைத்தையும் ஏற்றுக்கொண்டாள். வாசல் எங்கும் வண்ண கோலமிட்டு வரவேற்போம் வரலக்ஷ்மியை. மாவிலை தோரணத்துடன் வண்ண விளக்குகள் அலங்கரித்து ஹாரத்தியும் எடுத்தோம் திருஷ்டியும் தான் கழித்தோம். வரலட்சுமி தேவியின் பரிபூரண ஆசிகள் கிடைத்தனவே. ஹாரத்தியும் எடுத்தோம் திருஷ்டியும் தான் கழித்தோம். வரலட்சுமி தேவியின் பரிபூரண ஆசிகள் கிடைத்தனவே. தாம்பூலம் தான் எடுத்து சுமங்கலிகளுக்கு தந்தோமே. இல்லமெங்கும் பொன்மயமாய் ஜொலித்ததை கண்டு வியந்தோமே. தாம்பூலம் தான் எடுத்து சுமங்கலிகளுக்கு தந்தோமே. இல்லமெங்கும் பொன்மயமாய் ஜொலித்ததை கண்டு வியந்தோமே. வாசலெங்கும் வண்ண கோலமிட்டு வரவேற்போம் வரலக்ஷ்மியை. மாவிலை தோரணத்துடன் வண்ண விளக்குகள் அலங்கரித்து வாசலெங்கும் வண்ண கோலமிட்டு வரவேற்போம் வரலக்ஷ்மியை. மாவிலை தோரணத்துடன் வண்ண விளக்குகள் அலங்கரித்து மகிழ்வுடன் வரலக்ஷ்மியும் எம் இல்லம் தனில் வந்தனளே. தாழம்பூ நறுமணத்தில் முகமெங்கும் புன்னகைத்தனளே. மகிழ்வுடன் வரலக்ஷ்மியும் எம் இல்லம் தனில் வந்தனளே. தாழம்பூ நறுமணத்தில் முகமெங்கும் புன்னகைத்தனளே. வாசலெங்கும் வண்ண கோலமிட்டு வரவேற்போம் வரலக்ஷ்மியை. மாவிலை தோரணத்துடன் வண்ண விளக்குகள் அலங்கரித்து வாசலெங்கும் வண்ண கோலமிட்டு வரவேற்போம் வரலக்ஷ்மியை.